வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நான் உங்ககிட்ட ஒரு நபரோட பத்து பொன்மொழிகளை பத்தி சொல்ல போறேன். அவர் ஒரு தொழிலதிபர் அல்ல, அவர் ஒரு மனிதநேய வல்லுனர். அவர் தான் ரத்தன் டாட்டா. அவர் சொன்ன பத்து பொன்மொழிகளை இந்த காணொளிகளை பார்க்கலாம். பணம் என்பது இறுதி அல்ல, மதிப்பு தான் முக்கியம். நீங்கள் தேர்வு செய்யும் ஒரு நல்ல வேலை வாழ்க்கையை மாற்றும். வெற்றி தானாக கிடைக்காது, அதற்காக உழைக்க வேண்டும். நேர்மையுடன் கடமை செய்யும் ஒவ்வொருவரும் ஒரு தலைவர்தான். முடிவுகள் எடுக்க பயப்படாதீர்கள், தவறுகள் கூட ஒரு பாடம். நல்ல மனிதராக இருப்பதற்கு எந்த ஒரு பதவியும் தேவையில்லை. எந்த தொழிலும் சிறியது அல்ல, உங்கள் நேர்மையால் அது சிறப்பாகும். பிறருக்கு உதவ முடிந்தால் அது வாழ்வின் மிக பெரிய வெற்றி. கனவுகளுக்கு பின் ஓடுங்க, பணம் பின் தொடரும். இவையெல்லாம் வெறும் சொற்கள் இல்லை, நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு தருணத்திலையும் நம்ம தூண்டி விடுற ஒரு ஒளிச்சுடர்கள். உங்களோட மனதை தூண்டும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் இப்படி இன்னும் சிறந்த பொன்மொழிகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி.